தமிழகத்தில் தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் வரப்படுவதால் இதனை தடுக்கும் பொருட்டு அதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தரவுகளை சேமிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில தரவுகளை தர மறுக்கிறதா மைக்ரோசாப்ட் தரப்பிலிருந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. மைக்ரோசாப்ட் நிறுவனம் இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கக்கூடிய நபர்கள் தொடர்பான தரவுகளை தர மறுப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் சாலமன் அவர்கள். சாலமன், வணக்கம். இப்ப இந்த விவகாரத்துல தொடர்ந்து என்ன நடக்குது, அடுத்தபடியா என்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கும், நிலவரம் என்ன?
கடந்த 2 ஆண்டுகள்ல தொடர்ச்சியாக சென்னை உட்பட தமிழகம் முழுவதிலுமே 550க்கும் மேற்பட்ட இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் வீடுகள், பள்ளிகள், மருத்துவமனைகள் என ஒரு இடம் விடாமல் தொடர்ச்சியாக தினந்தோறும் இந்த இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடும் சம்பவங்கள் அரங்கேறி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இதற்காக இந்த இமெயில் வெடிகுண்டு மிரட்டல்களை விடக்கூடிய நபர்கள் யார் என்பது தொடர்பான பணியில தொடர்ச்சியாக போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இதற்காக தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாரும் அது மட்டுமின்றி சைபர் கிரைம் போலீசாரும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். 550க்கும் மேற்பட்ட முறையில இந்த இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படுவதால இந்த தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் 25 வழக்குகளும், அதே போல சைபர் கிரைம் போலீசாரும் 15க்கும் மேற்பட்ட வழக்குகளும் இந்த தமிழகம் முழுவதும் பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. முதற்கட்ட விசாரணையில தொடர்ச்சியாக 95% இந்த இமெயில் மூலமாக வரக்கூடிய ஐடிகள் ஹாட்மெயில் மற்றும் அவுட்லுக் மெயில்களிலிருந்து விடுக்கப்படுவது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த மர்ம நபர்களால் உருவாக்கப்படும் இந்த மெயில் ஐடியானது அதிகபட்சம் 7 நாட்களுக்குள்ள தானாகவே மறைந்துவிடும் வகையில உருவாக்கப்பட்டு வருவதால போலீசாருக்கு சற்று சிரமமாக இருந்து வருகிறது. அந்த வகையில தான் இந்தியாவில மொத்தம் 12 மாநிலங்கள்ல இதுவரை 12 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அமெரிக்காலையும் ஒரு வழக்கானது இந்த வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இது தவிர்த்து பல்வேறு இடங்களிலும் இந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில தான் தற்போது இது தொடர்பாக விவரங்களை கேட்டு, அதாவது இந்த மெயில் ஐடி தொடர்பான விவரங்களை சம்பந்தப்பட்ட அந்த மைக்ரோசாப்ட் நிறுவனத்திடம் கேட்டபோது அதற்கு முறையான விளக்கம் தராமல் இதுவரையும் கால தாழ்த்தி வருவதாகவும் போலீசார் தரப்புல ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். பலமுறை அவர்களுக்கு கடிதம் அனுப்பியும் எந்த விதமான பதிலும் இதுவரை கிடைக்கவில்லை எனவும் போலீசார் தரப்புல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இருப்பினும் அந்த ஐடியை தீவிரமாக கண்காணிக்கும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர்.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.